ஹரஹர மகாதேவ. நமச்சிவாய வாழ். கோயில்ல போய் சுவாமிகிட்ட என்ன கேட்கறது, எதை வேண்டுவது இறைவனிடம், அதுவே நமக்கு நிறைய பேருக்கு தெரியல. போற நேரத்துல பெரிய லிஸ்ட் தான் கொண்டு வரும். எனக்கு அது வேணும், இது வேணும், பிள்ளைக்கு படிப்பு வேணும், மகனுக்கு கல்யாணம் முடியணும், பேரனுக்கு நல்லபடியா இருக்கணும், படிச்ச பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், இப்படியே தான் நம்ம கேட்கிறோம். ஆனா இறைவனிடத்துல எதை கேட்கணும், எதை கேட்டா நமக்கு எல்லாம் கிடைக்கும், அதான் முக்கியம். இதை கேட்கக்கூடாதுன்னு இல்லை, லௌகிக வாழ்க்கைக்கு இதுவும் தேவைதான், கேட்கணும். ஆனா எதை கேட்டா நமக்கு எல்லாம் கிடைக்கும். ஒரு ராஜா வீரர்களுக்கான தேர்வு வச்சார். அந்த தேர்வுல ஒருத்தர் ஜெயிச்சார். ஜெயிச்சவரை ராஜா கூப்பிட்டு கேட்கிறாரு, உனக்கு என்னப்பா வேணும் அப்படிங்கிறார். ராஜா, நீங்க என்ன தருவீங்க அப்படின்னு. இந்த நாட்டின் மிகச்சிறந்த வீரனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உனக்கு என்னுடைய மகளையே நான் கல்யாணம் முடிச்சு தர்றேன் அப்படின்னாரு. இல்ல ராஜா, அதெல்லாம் வேண்டாம். சரி, அப்படின்னா என்னுடைய களஞ்சியத்துல உனக்கு வேண்டுமான பொன் பொருள் எல்லாவற்றையும் எடுத்து போ அப்படின்னாராம். இல்ல ராஜா, அதுவும் வேண்டாம். அப்போ உனக்கு என்னதான்ப்பா வேணும்? ஒண்ணும் இல்ல ராஜா, நான் இருக்கிற வீட்டுக்கு மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க வந்துட்டு போனா போதும் அப்படின்னா. அவையில இருந்தவங்க எல்லாம் சிரிச்சாங்க. என்னடா இது, எவ்வளவோ கொடுக்கன்னு சொல்றதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு இவன் ஒரு நாளைக்கு மாசத்துல ஒரு நாள் என் வீட்டுக்கு வந்துட்டு போனா போதும்னு சொல்றானே அப்படின்னு ஏளனமா சிரிச்சிருக்கிறாங்க. அப்புறமா தான் தெரிஞ்சது, ராஜா அந்த வீட்டுக்கு வர்றதா இருந்தா அந்த வீட்டுல ராஜாவுக்கு தேவையான எல்லா வசதிகளும் செய்யப்பட வேண்டும். ராஜா வந்துட்டு போறதுக்கான அந்த வழிமுறைகள் எல்லாம் சரியா செய்யணும். ராஜாவுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அந்த வீட்டுல இருக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா ராஜாவுக்கு தேவையான எல்லா இவனுக்கும் கிடைச்சிருமா? எவ்வளவு புத்திசாலித்தனமா யோசனை பண்ணி இருக்கிறான் பாருங்க. இதே போலதான் நாம இப்போ போய் கோயில்ல என்ன கேட்கறேன்னா, எனக்கு அதை கொடு, இதை கொடு, இதை கொடுன்னு கேட்கிறோம். ஆனா சாமிகிட்ட, சாமி எனக்கு நீதான் ஐயா வேணும், நீ வந்தா எனக்கு எல்லாம் சரியா இருக்கும் ஐயா, நீ வந்தா எனக்கு எல்லாம் இன்பமா இருக்கும் ஐயான்னு யாராவது கேட்கறோமா? அப்படி கேட்க தெரியல நமக்கு. அப்படி கேட்டவர்கள் தான் அருளாளர்கள். தாயும் நீயே தந்தை நீயே என்றார்கள், அப்பன் நீ அம்மை நீ என்றார்கள். அதனால அருளாளர்களாக போற்றப்படுகிறார்கள். ஆகவே இறைவனிடத்துல நாம போய் எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்கறத விட, நீயே என் கூட இருயா, நீ என் கூட இருந்தேன்னா எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, எந்த துன்பமும் இல்லை என்று இறைவனிடம் வேண்டுவதற்கு நாம் பழக வேண்டும். அதற்கு அந்த இறைவன் தான் நமக்கு அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று வேண்டி இன்றைய சிந்தனை விளவிலே நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ.